Welcome Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு கொஞ்சம் தக்காளி வந்திருக்கு, அதை பறிச்சுப்போம். ஒன் வீக்காக நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளி வச்சு தான் சமைக்கிறேன். ஒரு கியூட்டி வந்திருக்கா, அருமையாக வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே செம்ம கீழே போட்டு வைக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்துகிட்டு வரல. அப்படி ஒரு வெண்டைக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கணும். இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்து தக்காளி, லைப்ரரியன் தக்காளி. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அங்கே கீழே சாஞ்சிட்ருக்கு, அதை பறிச்சுட்டு அப்புறமா காட்டுறேன். Thank you.